மகாபாரதத்துல திரௌபதி ஹஸ்தினாபுர சபையில அவமானப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். ஆனா திரௌபதி விராட நாட்டு சபையிலுமே அவமானப்பட்டா. என்ன கதை? பாண்டவர்கள் அவங்களோட வனவாசத்தோட பதிமூணாவது வருஷத்தை யாருக்குமே தெரியாம மறைஞ்சுதான் வாழணும். அதனால அதுக்கு விராட நாட்டை தேர்ந்தெடுத்தாங்க. விராட நாட்டுல ஆளுக்கு ஒரு பேரு, ஆளுக்கு ஒரு தொழில் சொல்லி அங்க அரண்மனையில எல்லாம் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. பல மாசங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம யாருக்கும் சந்தேகம் வராம தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் அந்த நாட்டோட அரசியோட தம்பியான கீசகன் அப்படின்றவனுக்கு சைரந்திரி அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த திரௌபதி மேல ஆசை வந்துச்சு. ஏதோ திரௌபதி கிட்டயுமே போய் சொல்றான். திரௌபதியோ, எப்படி தவறான எண்ணங்களோட என் பக்கம் இனிமே வராத, என் கணவர்கள் எல்லாம் கந்தர்வர்கள், உன்னை கொன்னே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறா. ஆனா அப்படின்னு கீசகன் கேட்குற மாதிரி தெரியல. கீசகன் இதை அவனோட அக்கா கிட்ட போய் சொல்ல, அவளும் அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி சைரந்திரிய ஒரு நாள் கீசகனோட அரண்மனைக்கு அனுப்பி வைக்கிறா. கீசகன் அங்க திரௌபதி கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ண திரௌபதியோ கத்தி கதறிக்கிட்டே அங்கிருந்து ஓடுனா. அதுக்கப்புறம் அந்த அரசபையை நோக்கி தான் ஓடுனா. அரசபையில எல்லாருமே இருக்காங்க. அப்படியும் அந்த நேரத்துல கீசகன் அவளை எத்தி மிதிச்சு அரசபையில தள்ளி விட்டான். அங்க எல்லாருமே கூச்சலிட்டாங்களே தவிர அவனை கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துறதுக்கு யாருமே இல்லை. அவன் திரும்பவுமே திரௌபதி கிட்ட தப்பா நடந்துக்க தான் முயற்சி பண்ணான். அந்த சத்தத்தை கிட்ட அங்க வந்த சமையல்காரனா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பீமனுக்கு அவனை அப்பவே அங்கேயே கொன்னு போட்டுடலாம் அப்படின்னு சரியான கோபம் வந்துச்சு. ஆனா யுதிஷ்டிரன் கண்ணை காட்ட அவன் அமைதியாயிட்டான். இதுக்கப்புறம் சைரந்திரி அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த திரௌபதிக்கு என்ன நடந்துச்சு, பீமன்லாம் என்ன பண்ணா, பாண்டவர்கள் என்ன பண்ணாங்க, கந்தர்வர்கள் நீ ஏன் சொன்னா, எல்லாத்தையும் கீழே இருக்க மூணு எபிசோட்ல போய் பாருங்க. தொடரும் மகாபாரதம்.